நிலவின் மேற்பரப்பில் முதன் முதலில் ஒரு தனியார் நிறுவனத்தின் விண்கலம் தரையிறங்கிய தருணம் இது.
And again, that's the time of touchdown. It may take some time to actually confirm the status of the lander.
அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் அமைந்திருக்கும் intuitive machines நிறுவனம் அதன் Odysseus ரோபோவை நிலவின் தென்
Houston, Odysseus has found his new home.
To land 17:24.
துருவத்திற்கு அருகில் தரையிறக்கியுள்ளது.
It's 5:24 p.m.
விண்கலம் தற்காலிகமாக செயலிழந்ததை கண்டுபிடிக்க சில நிமிடங்கள் ஆனதாகவும், ஆனால் சிறிது நேரத்தில் அது சரி செய்யப்பட்டு சமீட்சைகள் கொடுக்க தொடங்கியதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.
Central Time, but know that there is some give and take. We're also expecting land for and train for a little bit of loss of communication during this process.
இதையடுத்து intuitive machines நிறுவனத்தின் ஊழியர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து உற்சாகத்தை வெளிப்படுத்தினர்.
1,000 meters call out from NDL, that is.
Houston, Odysseus has found his new home.
கடந்த வாரம் புளோரிடாவில் உள்ள கேப் கெனாவல் ஏவுதளத்திலிருந்து Odysseus விண்கலம் ஏவப்பட்டது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா Odysseus லேண்டர் மூலம் 6 அறிவியல் கருவிகளை நிலவுக்கு அனுப்பியுள்ளது. நாசாவின் நிர்வாகி பில் நெல்சன் தனியார் நிறுவனத்தின் இந்த வெற்றிக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மீண்டும் நிலவுக்கு சென்றுவிட்டது. இன்று மனிதகுல வரலாற்றில் முதன் முறையாக ஒரு அமெரிக்க வணிக நிறுவனம் நிலவுக்கு தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. இது நாசாவின் வணிக ரீதியிலான கூட்டு முயற்சியின் சக்தியை காட்டுகிறது என்று அவர் கூறினார். அமெரிக்க விண்வெளி ஆய்வு திட்டத்தில் இந்த வெற்றி குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதற்கு காரணம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விண்கலம் நிலவில் கால் பதித்திருக்கிறது. கடைசியாக நாசா 1972 தனது விண்கலத்தை நிலவில் தரையிறக்கியது. Odysseus விண்கலம் தரையிறங்கும் பணி தொடங்குவதற்கு முன்பே இந்த விண்கலத்தின் கட்டுப்பாட்டாளர்கள் மிக மோசமான தொழில்நுட்ப சிக்கலை சமாளிக்க வேண்டியிருந்தது. விண்கலத்தில் உயரத்தையும் வேகத்தையும் கணக்கிடும் லேசர்கள் திடீரென செயல்படாமல் போனது. எனினும் நாசாவிலிருந்து வாங்கிய சில லேசர்கள் அந்த விண்கலத்தில் இருந்ததால் பொறியியலாளர்கள் அவற்றை கணினியில் இணைத்து செயல்பட வைத்தனர். Odysseus விண்கலம் இந்திய நேரப்படி பிப்ரவரி 22ஆம் தேதி மாலை 6:23 மணிக்கு நிலவில் தரையிறங்கியது. முதலில் நிலவில் தரையிறங்கிய ரோபோக்களிடமிருந்து எந்த அறிகுறியும் வரவில்லை. பின்பு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த ரோபோக்களுடன் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த தொழில்நுட்ப சிக்கல் தரையிறக்கம் தொடர்பான சில கவலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் ஒரு சில மணி நேரத்திற்குள் அது சரி செய்யப்பட்டு நிலவிலிருந்து படங்கள் உள்ளிட்ட தரவுகளை அவை அனுப்பியதாக அந்நிறுவனம் தெரிவித்தது. ரோபோ தரையிறங்கிய இடம் மலாஃபெட் எனப்படும் சுமார் 5 கிலோமீட்டர் உயரமுள்ள மலை போன்ற பகுதிக்கு அடுத்ததாக உள்ள ஒரு பள்ளம் நிறைந்த நிலப்பரப்பாகும். இந்த பகுதியில் உறைந்த நிலையில் நீர் இருக்கலாம் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இது தொடர்பாக பேசிய நாசாவின் கிரக அறிவியல் இயக்குனர் லோரி கிளேஸ், நிலவில் உள்ள பனி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நிலவின் மேற்பரப்பில் உள்ள பனியை நம்மால் உண்மையில் பயன்படுத்திக் கொள்ள முடிந்தால் அதுவே இந்த பயணத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்கிறார்.
மேலும் நாம் இந்த பனியை பருகக்கூடிய குடிநீராக மாற்றலாம் என்றும், ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜனை பிரித்தெடுத்து அவற்றை எரிபொருளாகவும் விண்வெளி வீரர்கள் சுவாசிப்பதற்கும் பயன்படுத்த முடியும் என்றும் கூறியுள்ள லோரி கிளேஸ், இது உண்மையில் மனித ஆய்வுக்கு உதவும் என தெரிவித்துள்ளார்.